நீங்கள் உங்களை கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பாத்ரூம் போகணும்னு எந்திரிக்கிறப்ப பாத்ரூம்குள்ளே போய் லைட் போட மாட்டீங்க. ஏன்னா அந்த வெளிச்சம் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து படுத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. எஸ், கரெக்ட். இது வரைக்கும் சரியாக யோசிச்ச நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 மணி வரைக்கும் மொபைல் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த லைட் வெளிச்சம் உங்கள் கண்ணில் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா தான் 11 மணி வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வரல. இதன் பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்போட ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரியல. அதாவது கண்ணில் லைட் அடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் பகல் அப்படின்னு இந்த பிரெயின் வந்து நினச்சிக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் என்ன டைம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த மூளைக்கு தெரியும், இந்த உடம்புக்கும் தெரியும். 10 மணி ஆச்சு அப்படிங்கிறது இந்த உடலில் இருக்க செல்களுக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா ஆமா தெரியும். அதனால இது வந்து டெய்லியுமே 10 மணி ஆச்சு ஆனாலுமே வெளிச்சம் இருக்கு, 10 மணி ஆச்சு ஆனாலுமே வெளிச்சம் இருக்கு இப்படின்னு இதை ஒரு டேட்டாவை தொடர்ந்து இந்த மூளைகளுக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப என்னன்னா இங்க ஏதோ ஒரு தப்பு நடக்குது, இனிமேல் வெளிச்சம் அடிச்சாலும் சரி 10 மணி ஆனா நீ தூங்கிரு அப்படின்னு ஒரு கமாண்ட் கொடுத்துரும். வெளிச்சம் இருக்கும்போதே நீ எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணிரு அப்படின்னு இந்த மூளை வந்து இந்த செல்களுக்கு வந்து ஒரு கமாண்ட் கொடுக்கும். இந்த கமாண்டுக்கு இது எல்லாமே ஒபே பண்ணவும் ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நீங்க என்ன ஃபோன் பார்த்துட்டு இருந்தாலும் ஃபோன் பார்க்கும்போதே உங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் ஆயிருச்சு அப்படின்னா இது தூங்கிரும். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எனக்கு ஃபோன் பார்த்தா தான் தூக்கமே வருது. நீங்கெல்லாம் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ அப்படியே கமாண்டு வந்து மாறி போயிருச்சு. நீங்க ஒரு சோலார் லைட்டை புரிஞ்சுக்கோங்க. அந்த சோலார் சென்சார் இருக்கு இல்லையா, அந்த சென்சார் மேல வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் அந்த பல்ப் எரியாது. எப்ப அது மேல இருள் வந்து நிக்குதோ அப்ப வெளியே வந்து வெளிச்சம் இல்லை, இருட்டாயிருச்சுன்னு புரிஞ்சு அந்த பல்ப் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இதே தத்துவம் நம்ம பிரெயின்ல எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்க தொடர்ந்து ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்காட்டி அது மாத்தி புரிஞ்சுக்கிச்சு. நைட்டு 10 மணி வரை ஆனாலும் சரி தொடர்ந்து வெளிச்சம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா இங்க நைட் ஆயிருச்சு, இவன் தான் லைட்டை போட்டு விட்டுட்டு இருக்கான், நீ லைட்டை பத்தி கவலையே பண்ணாத தூங்கிரு அப்படின்னு சொன்ன உலகம் திரும்ப என்ன ஆச்சு அப்படின்னா, தூங்காத, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண பிறகு உங்களுக்கு மூளைக்கு அது கொடுக்குற சிக்னல் தூங்காத, இப்போ லைட்டு வந்தாதான் நீ தூங்கணும் அப்படிங்கிற ஒரு மாற்று சிக்னல் உங்க பிரெயினுக்குள்ள போயிருச்சு. இப்போ நீங்க மொபைல் பார்த்தாதான் உங்களுக்கு தூக்கமே வரும் கொஞ்ச நாள். இப்போ எதுலேயுமே நான் ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டேன், இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அதை செய்யாம இருக்கணும். 10 நாள் மொபைல் பார்க்காம டைமுக்கு தூங்கி பாருங்க, ஈஸியா தூங்கிடுவீங்க. இந்த தூங்குறதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, என்னைக்குமே ஒரு கழிச்சு மட்டும்தான் படுக்கணும். இன்னொரு பொசிஷன் இருக்கான்னு கேட்டா இல்லைங்க, டீப் ஸ்லீப்ல எனக்கு வர மாட்டேங்குது, ஒரு கோழி தூக்கம் மாதிரி தான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த ரெண்டு கால் இப்படி நீங்க ஒரு கழிச்சு படுத்திருக்கும் போது இந்த ரெண்டு காலுக்கு நடுவுல இப்படி உள்ளங்கையை மடக்கி இப்படி வச்சு நீங்க தூங்குனீங்க அப்படின்னாலும் உங்க உடம்பு சீக்கிரமா இதை ஷட் டவுன் பண்ணும். ஷட் டவுன் பண்ணி டீப் ஸ்லீப் உங்களுக்கு வந்துடும். இதை தாண்டி ஏதாவது இருக்கானா இந்த மாதிரி நீங்க மருதாணி வைக்கலாம். மருதாணி பூவை உங்க தலைவாணி உரைக்குள்ள வச்சு நீங்க தூங்கலாம். இதனாலே உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். இது எப்படி மருதாணி வச்சா எனக்கு டீப் ஸ்லீப் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மருதாணிக்கு என்ன தன்மை இருக்குன்னா, டிஜிட்டல் வேவ்ஸ் எல்லாத்தையுமே இது வந்து கட் பண்ணிவிடும், தான் கிட்ட வரவிடாது. ஆமாவா அப்படின்னு கேட்டால், நீங்கள் இந்த மருதாணி வச்சுட்டு ரேஷன் கடையில் போய் பயோமெட்ரிக்கில் கை வச்சிங்க அப்படின்னா அந்த சிக்னல் வந்து ஒர்க் ஆகாது. இதே ஒரு ஆஃபீஸில் உங்களுக்கு அட்டண்டன்ஸ்க்காக அந்த பயோமெட்ரிக் வச்சிருக்காங்கன்னா அதில் போய் நீங்கள் கை வச்சிங்கன்னா அந்த ரேகை வந்து அதை எடுத்துக்காது. நீங்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த டிஜிட்டல் வேவ்ஸை கட் பண்ணக்கூடிய இந்த இது அதில் வச்ச உடனே அதெல்லாம் கட் பண்ணங்காட்டி உங்கள் ரேகையை அது வந்து அனலைஸ் பண்ண முடியல. இதனால உங்கள் டேட்டா அதுக்கு எடுத்துக்கல. இதனால தான் இந்த பிரெயினும் அது பக்கத்தில் வரக்கூடிய எல்லா டிஜிட்டல் வேவ்ஸையும் கட் பண்ண உடனேமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக யோசிக்கக்கூடிய எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் டீப் ஸ்லீக்கு போயிட்டீங்க. நீங்கள் தூங்கணும் அப்படின்னா எதையும் யோசிக்காமல் இருக்கணும். அதாவது இந்த பிரெயினுக்கு நீங்கள் வேலை கொடுக்காம இருக்கணும். இந்த பிரெயினுக்கு வேலை கொடுத்துட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேலை செய்கிற வரைக்கும் தூக்கத்தை அளவு பண்ணாது. இந்த தூக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மூளைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே ஒரு ஹார்மோன் வந்து லேயர் மாதிரி படர்ந்து அதனுடைய மொத்த செயல்திறனையும் ஆஃப் பண்ணிடும். இப்போ நீங்கள் விழிக்கணும் அப்படின்னா அதற்கும் அது ஆன்டிடோஸ் கரெக்டாக ரெடியாக வச்சிருக்கும். இப்போ உங்கள் மேலே கூர்மையான ஒரு பொருள் வச்சு குத்துன உடனே அது என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ப்ரெட் பண்ணும். அந்த ஊத்தாது, ஸ்ப்ரெட் பண்ணும். மொத்த பிரைன் மேலே அந்த திரவத்தை ஹார்மோன் அதை ஸ்ப்ரெட் பண்ண உடனேயும் இது எல்லாமே கலைஞ்சிரும். பிரைன் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இது ஆக்டிவேட் உடனே நீங்கள் விழிப்பு நிலைக்கு வந்துடுவீங்க. இது உங்கள் மேலே ஷார்ப்பாக எட்ஜை வச்சு குத்துனா உடனே ஸ்ப்ரே பண்ணும். உங்கள் பேர் சொல்லி நான் கூப்பிடுறேன், உங்களை உழுக்கிறேன், இதில் ஏதாவது ஒரு பயங்கரமான ஆக்ஷன் இந்த உடல் மேலே நடக்குது அப்படின்னா உங்களுக்கு உடனே விழிப்பு நிலை வந்துடும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கனவு காண்றீங்க, அந்த கனவுல நீங்கள் ஒரு குழியில விழுற மாதிரி போறீங்க அப்படின்னாலோ இந்த பிரெயின் எதுக்கு இருக்கு அப்படின்னா இந்த உடலை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் இருக்கு. இது நீங்க குழியில ஒரு மாதிரி பண்ணீங்கன்னா டக்குன்னு இது முழிச்சிடும். என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா இது கனவா, ச்சே. இப்போ இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த உடல் ஒரு குழியில போய் விழப்போச்சு. இந்த பிரெயின் எதுக்கு இருக்குன்னா அப்படி விழாம காப்பாத்துறதுக்கு. குழியில இருந்து உங்களை காப்பாத்திருக்கலாம் இல்லையா, எதையாவது பிடிச்சிருக்கலாம் கனவுல, அப்படி எதுவுமே பண்ணியிருக்காது. இந்த பிரெயினுக்கு அப்பனாலும் ஒரு ஃபர்ஸ்ட் இதை செக் பண்றது, ஒருவேளை இவன் தூங்கிட்டு இருக்கானோ, ஆமா அப்படின்னு இது கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சு அப்ப இதை மட்டும் ஸ்லீப் மோட்ல இருந்து இவனை எழுப்பி விட்டுறலாம், எழுப்பி விட்டோம்னா இவன் நார்மல் ஆயிடுவான்னு சொன்ன உடனே அந்த பிரெயின் தான் நம்மளை எழுப்பி விடுது. இப்போ எந்த வெளிக்காரணிகளும் வந்து நம்மளை எழுப்பல, உள்காரணிகளாலேயே இந்த கனவு மூலியமா இந்த உடல் வந்து விழிப்பு நிலைக்கு வந்துருச்சு.